Kumbakonam Dhoni boys thirty K டோர்னமெண்ட்டில் second round match. First match யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா திருச்சி vs Kanyakumari. Trichy batting, Kanyakumari bowling. ரெண்டு ஓவர் மேட்ச்சு, ஓவருக்கு அஞ்சு பால் தான். ஃபர்ஸ்ட் ஓவர் ஜெனில் வந்திருக்காரு. மேட்ச் நல்ல மேட்ச், ரெண்டு பேருமே நல்ல team. First ball Jenil to Jackson. First ball அடிச்சிருக்காரு லாங் ஆன் திசையில் ஒரு ஆறு, ஒரு பெரிய ஆறு.
முதல் ஓவரின்
இந்த மேட்ச் கண்டிப்பாக பார்க்குறது நல்லாயிருக்கும். ரெண்டு பேருமே நல்ல டீம், ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்காங்க. செகண்ட் ஒன் எகெயின் அடித்தார், டாப் ஆகி பேட்ஸ்மேன் ஹெட்டில் பட்டு தேர்ட் மேனில் வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் டூ, ரெண்டு ரன் சேஃப் ஓடி எடுத்திருக்காங்க.
முதல் ஓவர் இரண்டாவது பந்து.
தேர்ட் ஒன் நல்ல போலிங், ஆப்ஷன் லைனை பிடிச்சி போட்டிருக்காரு ஜெனில், dot ball. Fourth one again same லைன்லேயே போட்டுருக்காரு, நல்ல bowling, dot ball. Jenil idea போகிறாரு, லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு left hand bowler, off stump லைனை பிடிச்சி போட்டிருக்காரு.
முதல் ஓவரின் நான்காவது பந்து dot.
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் பால், நல்ல பவுலிங்க, ஒயிட் கொடுத்துருக்காங்க அம்பையர் சிக்னல்.
முதல் ஓவரின் இறுதி பந்து ஒரு
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் பால், ஒரு ஃபுல் டாஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காரு. லாங் ஆன் திசையில் ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. சிங்கிள். செகண்ட் ஓவர் வினோத் வந்திருக்காரு. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினோரு run. First ball dot ball. Second one நல்ல போலிங், வைட் யார்கர் போட்டிருக்காரு,
நல்ல ஒரு வீசப்பட்ட பந்து.
சிங்கிள். தேர்ட் ஒன் நல்ல பேட்டிங்க, ஃபைவ் லேக்கில் ஒரு ஸ்கூப் ஷாட் ஆடி இருக்காரு, பவுண்ட்ரி.
ஒரு அற்புதமான ஸ்கூப்.
ஸோ போன மேட்ச் நல்லா பேட்டிங் பண்ணியிருந்தார்.
ஃபைன் லெக்ல ஒரு ஃபோர். Extraordinary shot.
So இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு பாலே பவுண்ட்ரி ஆடி இருக்கிற ஐடியாவா. Next one Vinod to Akash, ஒரு full toss ball, batsman miss பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேராக ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு wicket.
One plus.
First innings last ball அடிச்சிருக்காருங்க, கேப்பில் போயிருக்கு, சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி. அங்கே ஒரு மிஸ்ஃபீல், ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க கடைசி பாலில். ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க, பத்தொம்பது ரன் டார்கெட். ஃபர்ஸ்ட் ஒரு சிங், ஃபர்ஸ்ட் பால் நல்லா லென்த்தில் போட்டு திருப்பி போட்டிருக்காரு. அஜித் ஸ்ட்ரைக்கில் dot ball. Second one again திருப்பி போட்டிருக்காரு, லெக் பை டாட் பால்.
இரண்டாவது த்ரீ.
எட்டு பாலுக்கு பத்தொம்போது. தேர்ட் ஒன் எகெயின் திருப்பி போட்டிருக்காரு, Single. Fourth one again திருப்பி போட்டுருக்காரு, அடிச்சுக்காரங்க. கேப்பில் போயிருக்கான், நேராக ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. நல்லா ஸ்டாப் அங்கே. சிங்கிள். நல்லா ஸ்டாப், நல்லா தருவாங்க அங்கே.
முதல்
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் பால் வாக் பண்ணி போய் அடிக்க ட்ரை பண்ணார். பேட்டில் படல, கிளியராக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன். ஸோ பவுலர் கையில் பட்டுருந்தா ரன் அவுட். பவுலர் கையில் படலை. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, மூணு ரன். நெக்ஸ்ட் ஓவர் விஸ்வா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப் திசையில் ஆறு.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு அற்புதமான சிக்ஸர் ஸ்ட்ரைட்ல
ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடித்து மேட்சுக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு அஜித். இன்னும் நாலு பாலுக்கு பத்து ரன் அடிக்கணும். செகண்ட் ஒன் ஃபஸ்ட்டு ஒரு கட்டு ஒரு ஸ்ட்ரகிள் ஆனாங்க. செகண்ட் ஓவரில் ஃபஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சிருக்காரு அஜித். செகண்ட் ஒன் எகெயின் அடிச்சிருக்காருங்க கேப்பில். கவர்ஸ் திசையில் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டூ. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் சிவா ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் நல்ல பவுலிங்க, லென்த்தில் அடித்து போட்டுருக்காரு. நல்லா பவுன்ஸ் எரிஞ்சு பாலில் டாட் பால்.
ஒரு அற்புதமான டாட் பால்.
ரெண்டு பாலுக்கு ஒம்பது ரன் அடிக்கணும். நல்ல பவுலிங், லென்த்தில் போட்டு பாலை திருவி போட்டிருக்காரு. டாட் பால் எக்ஸலண்ட்டாக பவுலிங் பண்ணிருக்காருங்க விஸ்வா.
டாட் பால்
ஒரு ஓ ஒரு பாலுக்கு ஒம்பது ரன் அடிக்கணும். நல்ல பவுலிங்க. ஸோ ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது ரன் தான் அடித்தாங்க திருச்சி டீம்.
ஒரு அற்புதமான வந்து ஒரு dot
ஸோ பவுலிங் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. எல்லா பவுல்ஸும் நல்லா திருவி போட்டாங்க.
match win by J K.
J K Trichy team first round second round win பண்ணி தேர்ட் ரவுண்ட் குவாலிஃபை ஆயிருக்காங்க.
அடுத்த டீம் குயிக்காக ஃபீல்டுக்கு வந்துருங்கண்ணே.